இன்றைய நாளுக்கான வானிலை தகவல்களுடன் இணைந்து கொள்கின்றார் வானிலை திணைக்களத்தின் வானிலை அதிகாரி கே சூரியகுமாரன்.
இலங்கையின் சில பிரதேசங்களில் மேகமூட்டமாக காணப்படுவதுடன் சற்று பலமான காற்றும் வீசும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கையின் அநேகமான பிரதேசங்களில் மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறு மிகவும் குறைவாக காணப்படுகின்ற போதிலும் தெற்கு, ஊவா, மத்திய மாகாணங்களின் சில பகுதிகளிலும் அம்பாந்தோட்டை, மட்டக்களப்பு மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் திருகோணமலை முதல் மட்டக்களப்பு, கொத்துவில் ஊடான அம்பாந்தோட்டை வரையான கடல் பிராந்தியங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு இருபது கிலோமீட்டர் முதல் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் வட கிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும். மட்டக்களப்பு முதல் பொத்துவில் ஊடான அம்பாந்தோட்டை வரையான கடல் பிராந்தியங்களில் இந்த காற்றின் வேகமானது சில சந்தர்ப்பங்களில் மணித்தியாலத்துக்கு ஐம்பது கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசுவதன் காரணத்தினால் இந்த கடல் பிராந்தியங்கள் இடையிடையே சற்று கொந்தளிப்பாகவும் காணப்படும்.